போலி ஆவணங்கள் வழங்கி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்த வழக்கில் தலைமறைவாக இருந்த முன்னாள் அமைச்சர் mr vijayabaskar கேரளாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிந்துள்ள நிலையில் cbcid போலீசாரின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நில மோசடி வழக்கில் முப்பத்தி ஐந்து நாட்களாக தலைமறைவாக இருந்த முன்னாள் அமைச்சர் mr vijayabaskar கேரளாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். மோசடி வழக்கில் ஆறு பிரிவுகளில் விஜயபாஸ்கர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ள நிலையில் கைதுக்கு பின் அவர் மீதான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? கரூர் மாவட்டம் மண்மங்கலம் தாலுகா குப்பிச்சி பாளையத்தைச் சேர்ந்தவர் தொழிலதிபர் பிரகாஷ். இவர் நாமக்கல் மற்றும் பரமத்தி வேலூரில் எலக்ட்ரிக்கல்ஸ் கடை நடத்தி வருகிறார். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் mr vijayabaskar தன்னை ஏமாற்றி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தை அபகரித்துக் கொண்டதாக பிரகாஷ் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். பணம் கொடுக்கல் வாங்கலில் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கும் தொழிலதிபர் பிரகாஷுக்கும் ஏற்கனவே பழக்கம் இருந்துள்ளது. இதனிடையே தோரணக்கல்பட்டி மற்றும் குன்னம்பட்டியில் உள்ள பிரகாஷின் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை தனது பெயருக்கு எழுதி தரும்படி mr vijayabaskar மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பிரகாஷ் அவரது மகள் சோபனாவின் பெயருக்கு தனது சொத்தை மாற்றி எழுதி வைத்தார். ஆனால் விஜயபாஸ்கர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தொழிலதிபரின் மகள் சோபனாவையும் மிரட்டி அவரை பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு போலி ஆவணங்களை வழங்கி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை மாற்றி எழுதி பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தனது இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை மீட்டு தரக்கோரி பிரகாஷ் கரூர் மாவட்ட மத்திய குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளித்துள்ளார். இதனிடையே சம்பந்தப்பட்ட நிலத்தை சோபனாவின் பெயரிலிருந்து மாற்றி அபகரிக்க திட்டமிட்டவர்கள் போலி சான்றிதழ்கள் கொடுத்து மோசடியாக பத்திரம் பதிவு செய்திருப்பதாக மேலக்கரூர் சார்பதிவாளர் முகமது அப்துல் காதர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். சார்பதிவாளர் கொடுத்த புகாரில் அதிமுக வழக்கறிஞர் மாரப்பன், ரகு, சித்தார்த், செல்வராஜ், சோபனா உட்பட ஏழு பேர் மீது மோசடி, கூட்டுச்சதி, கொலை மிரட்டல் உள்ளிட்ட எட்டு பிரிவுகளின் கீழ் கரூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதியப்பட்டது. இதனிடையே விஜயபாஸ்கர் மீதான நில மோசடி வழக்கு ஜூன் பதினான்காம் தேதி சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவிடப்பட்டது.
பிரகாஷ் அளித்த புகாரில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முன்னாள் அமைச்சர் mr vijayabaskar, அவரது சகோதரர் சேகர், பிரவீன் உள்ளிட்ட பதிமூன்று பேர் மீது ஆறு பிரிவுகளின் கீழ் அதிரடியாக வழக்கு பதியப்பட்டது. இந்த வழக்கில் தாம் கைது செய்யப்படலாம் என்பதால் mr vijayabaskar தலைமறைவாகிவிட்டதாக கூறப்படுகிறது. கரூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு விஜயபாஸ்கர் தாக்கல் செய்த மனு மூன்று முறை ஒத்திவைக்கப்பட்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தள்ளுபடி செய்யப்பட்டது. தலைமறைவானவரை பிடிக்க தனிப்படை அமைத்து தீவிரமாக தேடி வந்தனர். கரூர் பெரியாண்டாங்கோவிலில் உள்ள mr vijayabaskar வீடு, அவரது சகோதரர் சேகர் வீடு, அவர்களது நெசவு தறிக்கூடம், பெட்ரோல் பங்க், விஜயபாஸ்கரின் நேர்முக உதவியாளர் வீடு உள்ளிட்ட ஏழு இடங்களில் cbcid போலீசார் ஜூலை ஏழாம் தேதி அதிரடி சோதனை நடத்தினர். மேலும் கரூர் ஆண்டாங்கோயில் அம்மன் நகரில் வசிக்கும் அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகியும் விஜயபாஸ்கரின் உறவினருமான கவின் வீட்டிலும் cbcid போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் தெரிகிறது. எம் ஆர் விஜயபாஸ்கரை பிடிக்க cbcid போலீசார் தனிப்படை அமைத்து தமிழகம் மற்றும் வடமாநிலங்களில் தேடி வந்தனர். இந்நிலையில் kerala வில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் தனிப்படை போலீசார் அங்கு தேடுதல் வேட்டையில் இறங்கினர். அதில் முப்பத்தி ஐந்து நாட்களாக தலைமறைவாக இருந்த mr vijayabaskar அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைக்கு பின்னரே அவர் மீதான நில மோசடி புகாரின் பின்னணி குறித்து தெரியவரும். நில அபகரிப்பு வழக்கில் சிக்கி தலைமறைவாக இருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் தற்போது கைதாகி இருப்பது அதிமுக அரசியல் வட்டாரங்களில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.